இந்த அரங்கத்திலே வீற்றிருக்கும் சிந்தனை சுடர்களுக்கு என் முதற்கண் வணக்கத்தை உரித்தாக்கிவிட்டு நேர விஷயத்துக்கு போயிடுறேன். இந்த லாரி கடியில எலுமிச்சம்பழம் கட்டி இருக்கிறத பார்த்து விவேக் ஒரு படத்துல நல்லா கேட்டார் இல்ல, ஏண்டா எழுநூத்தி ஐம்பது ஸ்பேர் பார்ட்ஸ்ல ஓடாத லாரியா இந்த எலுமிச்சம்பழத்துல ஓட போகுது? இது பகுத்தறிவு சிந்தனையை தூண்டவில்லையா? நான் என்ன சொல்றேன்னா, அந்த எலுமிச்சம்பழத்தை எதிரணியினர் அவங்க தலையில தேய்ச்சி குளிச்சா கொஞ்சம் தேவையில்லை. முக்கியமா சித்ரா அந்த மெதுலம் ஆபலம் கேட்டா பக்கமா பார்த்து தேய்ச்சி குளிக்கிறது. அப்புறம் முத்து வந்து தீவிர ஏ ஆர் ரஹ்மான் ஃபேன் நினைக்கிறேன். என்னதான் அவரோட ரெண்டக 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 பாட்டு பிடிக்குங்கிறதுக்காக ரெண்டே பாயிண்ட் தானாங்க சொல்றது. ஒன்னு சிம்ரனு, இன்னொன்னு நமிதா. நாங்க இதுல என்னத்தை ரீபட்டல் சொல்றதுங்க? சில நேரத்துல நான் ஆபீஸ்ல இருந்து வரும்போது டீ குடிக்கணும் போல தோணும். வீட்டுக்கு கால் பண்ணி நான் வந்துட்டு இருக்கேன் டீ போடுன்னு சொல்லுவேன். அவங்க உடனே நீங்க முதல்ல வாங்க நான் போடுறேன் அப்படி அப்படின்னு போனை வச்சிருவாங்க. முதுகுல போடுவாங்களா டீய போடுவாங்களான்னு தெரியாது. ஆனா இது நகைச்சுவைன்னு சும்மா விட்டுடக்கூடாது, சிந்திக்கணும். போற போற வழியில நம்ம வால்மார்ட்ல பொக்கே வாங்கிட்டு போனா டீ, இல்லைன்னா அடி, தெரிஞ்சுக்கோங்க. இதுல சிஜி பிள்ளைங்க சொல்றாரு, கட்டாமலே வச்சுக்கலாமா, கட்டினதை வச்சுக்க படுற பாடே பெரும் பாடா இருக்கு. அரண் அரண் கூற்றாவதும் உரைசால் பத்தினிக்கு உயர்ந்தோர் ஏத்தலும் ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும் என்பதும் அப்படின்னு நாலே வரியில சிலப்பதிகாரத்தின் மைய பொருளை சொன்ன இளங்கோவடிகள் இன்னொரு விஷயத்தையும் ரொம்ப அழகா சொல்லியிருக்காருங்க. எழுக என எழுந்தாய் என் செய்தனை. அதாவது கோவலன் கண்ணகியை பார்த்து எழுன்னு சொன்ன உடனே எழுந்தாளாம். நானும் சிந்திச்சு பார்த்தேன், இது என்ன பெரிய விஷயம், இதையே இவ்வளவு சிறப்பா சொல்லியிருக்காருன்னு. கல்யாணத்துக்கு அப்புறம் தாங்க தெரியுது, கணவன் எழுன்னு சொல்லி எழுந்த ஒரே மனைவி கண்ணகியா தான் இருக்க முடியும்னு. ஒரு படத்துல சொந்த பையன் படிச்சுக்கிட்டு இருப்பான், இந்த வேலைக்கார பையன் ஷூ தொடச்சிக்கிட்டு இருப்பான். எங்க கருத்து கந்தசாமி வந்து அந்த ஷூ தொடச்சிட்டு இருக்க பையன் கிட்ட நெருக்கமா போய், கண்ணா நீ என்ன படிக்க ஆசைப்படுறேன்னு கேட்பாரு. அவனும் உருக்கமா லா படிக்க ஆசைப்படுறேன்பான். நம்மளும் சிவில் லாவோ கிரிமினல் லாவோ நினைச்சிட்டு இருக்கும் போது ஷகீலான்னு சொல்லி கலவரப்படுத்திடுவான்.
இது சிரிச்சு விடுற நகைச்சுவையா? சிந்திக்க வேண்டாமா? குழந்தை தொழிலாளிகளுக்கு எதிர்த்து இந்த நகைச்சுவை குரல் கொடுக்கவில்லையா? எங்க வீட்டுக்கு நம்ம அறவாழி வந்திருந்தாரு. என் அஞ்சு வயசு பொண்ணு கீழே சாப்பிட கூப்பிடுன்னு சொன்னேன். அவ போய் மாமா சாப்பிட வா அப்படின்னா மரியாதையா கூப்பிடணும்னு அதட்டினேன். அவ போய் மாமா மரியாதையா சாப்பிட வா. அறவாழி முகத்தை பார்த்திருக்கணுமே. அப்புறம் சிரிச்சிட்டாரு. ஏன்னா அவர் ஒரு நல்ல சிந்தனையாளர், குழல் இனிது யாழ் இனிது என்ப தம் மக்கள் மழலை சொல் கேளாதவங்களாம் தெரிஞ்சவர், அதனால விட்டுட்டாரு. இப்படிதாங்க பஸ்ல ஒரு வாட்டி போயிட்டு இருக்கும்போது போர் அடிக்குதுன்னு பக்கத்துல இருந்தவங்க கிட்ட ஒரு குட்டி கதை என்ன, அவன் ஒரு ஊர்ல ஒரு சூப்பர் ஃபிகர் அப்படின்னு ஆரம்பிச்சிட்டான். அவர் குட்டி கதைன்னு புரிஞ்சுக்கிட்டாரு. இதெல்லாம் இலக்கியத்துல ஸ்லேடைம்பாங்க. ஸ்லேடை தமிழ் மொழியோட அழகு. ஆசுக்கவி காளமேக புலவருடைய பாடல்கள் அதற்கு நல்ல சாட்சி. ஆனா அந்த நகைச்சுவைகள் எல்லாம் சிந்தித்தால் தான் நமக்கு புரியவே செய்யும். ஆட்டோகிராஃப் படத்துல சொல்ற மாதிரி எப்படி அவங்களுக்கு முதல் முத்தம், முதல் காதல், முதல் கல்யாணம் இதெல்லாம் ஞாபகம் இருக்கோ அது மாதிரிதாங்க நம்ம எல்லாம் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் முதல் முதலா சப்வேல போய் சாண்ட்விச் வாங்கினது. ஒரு பன்ல வேகாத காய்கறி வச்சு கொடுக்கறதுக்கு எத்தனை கேள்வி கேட்கறாங்க. ஃபர்ஸ்ட் சீஸ்ல ஆரம்பிச்சு கடைசியில ட்ரெஸ்ஸிங் வரைக்கும் நொய்யு நொய்யுன்னு கேள்வி. இந்த ஊர்ல சாண்ட்விச்சு சாலடுக்கெல்லாம் ட்ரெஸ்ஸிங் போட்டு சாப்பிடுவாங்க, அவங்களுக்கு போட்டுக்கிறதுல கோட்டை விட்டுருவாங்க. சரி, நம்ம விஷயத்துக்கு வருவோம். அங்க நம்மளை பார்த்து எவ்வளவு பேர் சிரிச்சிருப்பாங்க, அதெல்லாம் நகைச்சுவை ஆகிடுமா? அதுலயும் அந்த கடங்கார கடகாரி for here வச்சுக்கோ அப்படின்னு நாக்க சுழட்டுறது புரியாம பார்சல் அப்படின்னு வாங்கிட்டு வந்துடுவோம். ஏங்க இதெல்லாம் பார்த்து சிரிச்சதெல்லாம் சரியா? வள்ளுவர் என்னங்க சொல்லியிருக்காரு? நகையுள்ளும் இன்னா திகழ்ச்சி பகையுள்ளும் பண்புல பாடறிவார் மாட்டி. அதாவது எதிரியா இருந்தா கூட அவனை பார்த்து இகழ்ந்து நம்ம சிரிக்க கூடாதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. இவங்க எங்களை பார்த்து டம்மி பீஸு, லெக் பீஸு, இதெல்லாம் என்ன நகைச்சுவைங்க இதெல்லாம். நம்ம செல்போன் தவறி கீழே விழுந்தா பதறி போய் எடுக்கிறோம். அதுவே நம்ம நண்பன் யாராவது கீழே விழுந்துட்டா ஏ ட்ரீட்டே அப்படின்னு விழுந்து விழுந்து சிரிக்கிறோம். தேவாரத்துல அழகா சொல்லுவார் திருநாவுக்கரசர், குனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயிற் குமின் சிரிப்பும். அந்த குமின் சிரிப்புனா என்னங்க? தகாத இடம்னா சிந்திச்சு அடக்கி கொண்டு சிரிப்பதுதான் குமின் சிரிப்பு. அப்புறம் ஒரு வாட்டி நான் யூஎஸ் வந்த புதுசுல எங்க அம்மா கால் பண்ணாங்க. அவர் முத்து சொன்னாரு வரும் வராது அது மாதிரி இருந்தது. அதனால நான் ரெஸ்ட் ரூம்ல இருந்தேன். என் ரூம்மேட்டு போன் எடுத்து அவன் ரெஸ்ட் ரூம்ல இருக்கான் அப்படின்னு வச்சுட்டான்.
நான் முக்கியமான வேலையை முடிச்சுட்டு வந்து எங்க வீட்டுக்கு பேசினேன். எங்க அம்மா சரியாவே பேசல. எங்க அப்பா கிட்ட கேட்டா, ஏண்டா உங்க அம்மா கிட்ட பேசுறதை விட அப்படி என்ன உனக்கு ரெஸ்ட் ரூம்ல உக்காந்துக்கிட்டு ரெஸ்ட்? நான் சொல்ல முடியுமா? ரெஸ்ட் ரூம்ல உக்காந்துக்கிட்டு தான் இருந்தேன், ரெஸ்ட் எடுக்கல. அப்புறம் அப்புறம் சொன்னேன் அப்புறம் சொன்னேன் இங்க அமெரிக்கால நாங்க குறிப்பா ஆண்கள்லாம் சந்தோஷமா இருக்க ஒரே இடம் டாய்லெட்டு, அதான் அதுக்கு பேரு ரெஸ்ட் ரூம். நம்ம ஊர்ல இந்த இங்கிலீஷ் படம் பார்க்க போறவங்க கதையெல்லாம் நமக்கு தெரியாதா? மூணு பேரு ஒரு இங்கிலீஷ் படத்தை பார்த்துட்டு நாலு கதை சொல்லுவான். சிந்திச்சு பார்த்தாதான் நகைச்சுவையே வரும். இப்போ பாரதியின் பாஞ்சாலி சபதத்துல துரியோதனன் சகுனிய பார்த்து அழகா சொல்லுவான், என் துயர் தீர்த்தாயடா உயிர் மாமனே, ஏளனம் தீர்த்து விட்டாய், அன்று நகைத்தாளடா உயிர் மாமனே, அவளை என் ஆளாக்கினாய், என்றும் மறவேனடா உயிர் மாமனே, என்ன கைமாறு செய்வேன். அன்று பாஞ்சாலி தகாத இடத்தில் துரியோதனை துரியோதனனை பார்த்து சிரித்ததுதான் பாரத போருக்கே காரணம். தெரிந்து கொள்ளுங்கள். கடைசியா ஒன்னே ஒண்ணு சொல்லிடுறேன். ஒரு கலைஞன் என்பவன் தாய் மாதிரி. இங்க பொன்னியின் செல்வன் நாடகத்துல நடிக்க நாற்பது கலைஞர்கள் இருக்கிறார்கள். அவர்களை நான் நாற்பது தாய்மார்களாகத்தான் பார்க்கிறேன். அந்த தாயுடைய கடமை நல்ல படைப்புகளை கொடுப்பது. ஒரு கலைஞன் தாய் என்றால் ரசிகன் சேய். அப்போ ஒரு ரசிகனாக நான் நகைச்சுவையை மட்டுமல்ல, எந்த ஒரு படைப்பையும் சிந்திக்காமல் சிரிக்கக்கூடாது, செயல்படக்கூடாது. அப்படி செய்வோமே ஆனால் அந்த படைப்பு விஸ்வரூபமாக முடியாமல் புஸ்பானமாக போக நாம் காரணமாகி விடுவோம். ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அதனால் சிந்தித்து சிரியுங்கள், சிரித்து வாழுங்கள். நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி அமர்கிறேன்.